விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைவில் இருக்க உறவுகள் அனைவரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கமெண்ட் யாருன்னு பார்க்கலாம். உறவுகள் வாங்க. ஜீவா, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாங்க உறவுகளே வாங்க. லைவில் இருக்க உறவுகள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. புதுசாக வந்த உறவுகள் மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். சூர்யா வாங்க. லைக் பண்ணதற்காக நன்றி சூர்யா. வாங்க சூர்யா. சாப்பிட்டீங்களா சூர்யா? சூர்யா, இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் லீவில் இருக்கீங்களோ? வீட்டிலேருந்து தானே படிக்கிறீங்க? குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறேன்னு சொன்னீங்க. வீட்டிலேருந்து தான் படிப்பீங்க. சாப்பிட்டாச்சா சூர்யா? கமெண்ட்டு கொஞ்சம் லேட்டாக வரும். நீங்கள் டைப் பண்ணியிருப்பீங்க, கொஞ்சம் லேட்டாக வரும். நான் படிக்க சொல்கிறேன் உறவுகளை. நான் சாப்பிட்டேன் சூர்யா. நீங்களும் சாப்பிட்டீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் சாப்பிட்டேன் சூர்யா, இப்போ தான் சாப்பிட்டேன். சாம்பார் எங்கள் வீட்டில். சாப்பிட்டேன் சூர்யா. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ? நான் இப்போ தான் உட்காந்தேன் ப்ரோ. லைவ் முடிச்சு இப்போ தான் நான் மாடெல்லாம் கட்டி வச்சுட்டு வந்து இப்போ தான் உட்காந்துருக்கேன் லைவில். நீ எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல ப்ரோ. லைவில் இருக்கும் உறவுகள் வாங்க. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிங்க. கமெண்ட் பண்ணுற உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள்.
சும்மா தான் இருக்கீங்களா bro? Okay bro, Surya bro. லைவ்ல இருக்க உறவுகள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. ராமகிருஷ்ணன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. வாங்க, காலை வணக்கம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ராமகிருஷ்ணன். எங்கேருந்து பேசுகிறீங்க ராமகிருஷ்ணன்? சூர்யா, எங்கேயும் நீங்கள் வெளியில் எங்கேயும் போகலையா இன்னைக்கு? ராமகிருஷ்ணன் லைக் போட்டு விட்டேன். ஓகே ராமகிருஷ்ணன். லைவில் இருக்க உறவுகள் அனைவரும் லைக் பண்ணிக்கங்க. சப்போர்ட் பண்ணுற உறவுகள் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. திருநெல்வேலி. ஓகே ராமகிருஷ்ணன், திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறீங்களா? ஆல்ரெடி நம்மளுக்கு திருநெல்வேலி ராமநாதபுரத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. பேர் சபரி. இல்லை ப்ரோ, போகலை. ஓகே சூர்யா, போகலையா? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்ன? என் பேர் துளசிராஜன். நான் மதுரை பக்கத்தில் செல்லம்பட்டியில் இருக்கேன். உறவுகளே, விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவுங்க உறவுகளே. சூர்யா, வீட்டிலே இருந்தால் போர் அடிக்காதான்? ராமகிருஷ்ணா அண்ணா, என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்? விவசாயம் பண்ணுறீங்களா? லைவில் இருக்க உறவுகள் வாங்க. கமெண்ட் பண்ணாத உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. ராமகிருஷ்ணன் அண்ணா லைவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அண்ணா. கொஞ்சம் கமெண்ட் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும், தப்பாக நினச்சிக்கிற வேணாம். சூர்யா லைவில் இருக்கீங்களா? லைவில் இருக்கும் உறவுகள் வாங்க உறவுகளை லைக் பண்ணிக்கிங்க. நம்ம விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளை. மேலும் மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. ஒரு விவசாயியின் வெற்றி உங்கள் கையில் தான். ராமகிருஷ்ணன் அண்ணா, சூர்யா லைவில் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கும் உறவுகள் லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ராமகிருஷ்ணன் அண்ணா நம்ம லைவுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ணா. லைவில் வந்திருக்கும் உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள் உறவுகளே.
லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க உறவுகளே. அன்பான உறவுகள் 5 பேர் லைவில் இருக்கீங்க. லைவுக்கு ஒரு கமெண்ட் லைக் பண்ணிங்க உறவுகளே. டபுள் டச் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உறவுகளே. வாங்க லைவ் கமெண்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகள். இந்த விவசாய நிலைமை கண்டிப்பாக எனக்கு பொங்கல் எனக்குன்னே கூட தெரியல. ஏன்னா வேலை வேலைன்னு இருக்கிறதுனால பொங்கல் எனக்குன்னு நான் இனிமேல் போய் தான் காலாண்டர் பார்த்தா தான் தெரியும். உறவுகளே என்னைக்கு பொங்கல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் தொகுப்புலாம் ரேஷனில் கொடுக்குறத பார்த்துருக்கேன். ஆனால் பொங்கல் என்னைக்கு தெரியல. அன்பு உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே என்னைக்கு பொங்கல்னு சொல்லிட்டு. லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாத உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்ச் பண்ணுற உறவுகள் தயவுசெய்து கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் உறவுகளை. ராமகிருஷ்ணன் அண்ணா சூர்யா லைவ்ல இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்க உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க அன்பு உறவுகளே.
லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். லைவ் வாட்ச் பண்ணுற உறவுகள், லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கும் உறவுகள் விவசாயத்துக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. சூர்யா லைவில் இருக்கீங்களா? ராமகிருஷ்ணன் அண்ணா லைவில் இருக்கீங்களா? லைவில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்க உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள். மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் கமெண்ட் பண்ணுற போது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு கமெண்ட் வரும். அதனால் கொஞ்சம் அவசரப்படாமல் கமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். தள்ளி விட்டிங்கன்னா கமெண்ட் எனக்கு வராது உறவுகளே. லைக் பண்ணாத அன்பு உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. அன்பு உறவுகளே, 4 பேர் லைவ்ல இருக்கீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள் உறவுகளே. அன்பு உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயத்துக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க உறவுகளே. அன்பான உறவுகள் அனைவரும் வாங்க, லைவுக்கு வாங்க உறவுகளே.
கமெண்ட் பண்ணாத உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். யாரோ சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க, ப்ளீஸ் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. அன்பு உறவுகளை, நம்மளை 1000 சப்ஸ்கிரைபரை தான் போட போகிறோம். அன்பு உறவுகள், நீங்கள் சப்போர்ட் பண்ணதில் தான் நம்ம 1000 சப்ஸ்கிரைப் தொடர்ந்து முடிஞ்சுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ண அன்பான உறவுகளுக்காக நான் ரொம்ப நன்றியாக சொல்லிக்கிறேன். அன்பு உறவுகள் வாங்க உறவுகளை, லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுற உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க அன்பு உறவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க உறவுகளை. விவசாயத்துக்கு மேலும் மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. அன்பு உறவுகள் வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பான உறவுகளை, நம்ம லைவ் வாட்ச் பண்ணுற உறவுகள் தயவு செய்து கமெண்ட் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணுங்கள் உறவுகளை, கமெண்ட் பண்ணுங்கள். கீழே தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளை.
அன்பு உறவுகளை, லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்க முடியாது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. அன்பு உறவுகள் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அன்பு உறவுகளே, கமெண்ட் பண்ணி நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள் உறவுகளே. உறவுகளே, லைக் பண்ணுற உறவுகள் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நம்ம லைவில் யாருமே கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க. லைவில் கமெண்ட் பண்ணாதான் உறவுகளே நான் இருப்பேன், இல்லாட்டி போக போகிறேன் உறவுகளே. இன்றைக்கி என்ன லைவ் ரொம்ப டல்லாக இருக்குது.